Let the world hear his word.
திருடன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். யோவான் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அவன் கிறிஸ்தவர்கள் பயன்படுத்தும் வார்த்தைகளை சர்வசாதாரணமாக பயன்படுத்தினான். அவன் சர்வ வல்லவருடைய ஆசீர்வாதங்களை குறித்து பேசி கிறிஸ்தவர்கள் அறிக்கை செய்வது போல அறிக்கை செய்து தன்னுடைய புதிய அரசாங்கத்தில் கிறிஸ்தவ கோட்பாடுகள் தான் தூண்களாயிருக்கும் என்று அறிக்கையிட்டான். மேலும் அவன் பக்தி மார்க்கமான விஷயங்களையே தன்னுடைய பிரஸ்ஸுக்கு கொடுத்தான். அதிலும் விசேஷமாக சபைகளுக்கு கொடுத்ததான தன்னுடைய செய்தித்தாள்களில் பக்தி மார்க்கமானவைகளை மட்டுமே அச்சடித்து கொடுத்தான். மேலும் அந்த மனிதன் தான் பேசும்போதெல்லாம் படித்து படித்து கந்தலாய் போன ஒரு வேதாகமத்தை காட்டி, இதிலிருந்துதான் நான் எனக்கு தேவையான ஆற்றலை பெறுகிறேன் என்று சொன்னதால் பக்தியான கிறிஸ்தவர்கள் அனைவரும் அவன் பக்கமாக திரும்பினார்கள். மேலும் தேவனால் தங்களுக்கு அனுப்பப்பட்ட புதிய அரசியல் தலைவனாக அவனை எண்ணினார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அடால்ஃப் ஹிட்லர் என்ற அந்த மனிதனோ வெளிப்பார்வைக்கு பக்திமான் போல வேஷம் போட்டாலும் அந்த மனிதனுடைய உள்ளம் உண்மையில் முற்றிலும் வேறுபட்டதாக இருந்தது. ஜெர்மனி தேசத்து மக்கள் அவன் வார்த்தைகளை நம்பி ஏமாந்து போனார்கள். ஆம் பிரியமானவர்களே, மனிதர்களின் வெளித்தோற்றத்தையும் வாயின் வார்த்தைகளையும் வைத்து நாம் அவர்களை நம்பி ஏமாந்து போய்விடக்கூடாது. எனவேதான் இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட மனிதர்களை பற்றி ஆட்டுத்தோல் போர்த்த ஓநாய்கள் என்று கூறுகிறார். அப்படிப்பட்டவர்களை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்றும் கூறினார். அவர்கள் உள்ளத்திலோ பட்சிக்கிற ஓநாய்கள் என்றார். இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து கூறியிருக்கிறார். மக்கள் வாக்குத்தத்தங்களை தீர்க்க தரிசனமாய் கூறினால் சந்தோஷப்படுவார்கள் என்பதற்காக தேவன் சொல்லாதிருந்தும் தேவன் சொல்லுகிறார் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். அவர்களை நம்பி ஏமாந்து போய்விடக்கூடாது. இயேசு கிறிஸ்து பஸ்கா பண்டிகையிலே செய்த அற்புதங்களை கண்ட அநேக ஜனங்கள் அவர் மேல் விசுவாசம் வைத்தார்கள். அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை. மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாய் இருக்கவில்லை என்று வேதம் கூறுகிறது. நாம் மனிதர்களின் வார்த்தைகளை நம்பி ஏமாந்து போகாமல் இருக்க வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எனவேதான் இயேசு கிறிஸ்து என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் என்று கூறினார். இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை கேட்கும் ஆடுகளாக நாம் இருந்தால் அந்நியரின் பின்பாகவோ திருடர்களின் பின்பாகவோ நாம் செல்ல மாட்டோம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ தம்மை பின்பற்றுகிறவர்களுக்கு ஜீவனையும் பரிபூர்ண ஜீவனையும் கொடுக்கிறார். ஆகவே மனிதர்களின் வெளித்தோற்றத்தை நம்பி நாம் ஏமாந்து போய்விடாமல் இயேசுவின் வார்த்தைகளை பற்றி கொண்டு அவைகளில் நடப்போம். அப்பொழுது பரிபூர்ண ஜீவனை பெற்றுக்கொள்வோம். God bless you. Have a good day.